ஹாய், வணக்கம் மக்களே. இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, எங்கள் கல்யாணத்து ஸ்டோரி சொன்னேன், கொஞ்சம் தான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் எனக்கு அதை விட எங்கள் பொண்ணு, சின்ன பொண்ணுடைய கல்யாணத்தில் எப்படியெல்லாம் நடந்துச்சு, கல்யாணம் அந்த ஃபஸ்ட்டு வந்து பார்க்க வந்தாங்களா, அந்த ஒரு இது எனக்கு சொல்லலான்னு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்குது. அது அதில் வந்து யார் ரொம்ப ஜாலியாக ஒரு ஓடவும் ஒடியாரும் தெரிஞ்சாங்க, இல்லை எங்கள் பொண்ணு சந்தோஷப்பட்டாலா நான் சந்தோஷப்பட்டேனா, அந்த மாதிரி ஒரு இதுதான் இந்த வீடியோவில். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். எல்லோரும் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். என் என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா பண்ணுங்கள், அது உங்களுடைய சாய்ஸ், சரிங்களா? எங்கள் சின்ன பொண்ணுக்கு வந்து கல்யாணம் வேண்டவே வேணான்ட்டு ஃபஸ்ட்டு. அது எங்கள் அம்மாலாம் போட்டு ரொம்ப, நான் சரி விட்டுட்டேன், வேண்டாம்னு சொல்லிட்டு என்னை விட்டுட்டு நான் போயிட்டு உங்களை யார் பார்ப்பாங்க அப்படிங்கிற அந்த மென்டாலிட்டியில் தான் அவள் கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி. அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவங்களாம் ரொம்ப வற்புறுத்தி திட்டினாங்க, கல்யாணம் வேண்டாம்னா கன்னி பொண்ணு அப்படியே வீட்டில் வச்சிருக்கக்கூடாது அப்படின்ட்டு. உன்னுடைய சந்தோஷ சுகத்துக்காக பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுடைய வாழ்க்கை என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா கொஞ்சம் இதாக சொன்னாங்க. அதனால நான் அப்புறம் மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்தேன். மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்தா எங்கள் இதில் வந்து ஃபைனான்ஸு ஏதோ ஒரு பிஸ்னஸ் தான் அதிகமாக பண்ணுவாங்க. யாரும் அதிகமாக படிக்கல. ஒரு பன்னெண்டாவது இல்லைன்னா ப்ளஸ் டூ வரைக்கும், இல்லைன்னா டென்த்து இதுதான் படிச்சிருப்பாங்க. அந்த ரேஞ்சில் தான் போய்கிட்டு இருந்துச்சு. வேலையில் போய் இருக்கிறவங்க ரொம்ப கம்மி. இப்போ வந்து இப்போ படிச்சுட்டு இருக்காங்க கொஞ்சம் எல்லா பசங்க. அப்போ அந்த மாதிரி இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது எங்கள் பொண்ணு கட்டினா படித்த மாப்பிள்ளையை கட்டி வைங்க, நான் எந்த மாப்பிள்ளையாக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு இப்போ வட்டி கடை மாப்பிள்ளையோ இல்லை வேறு பிஸ்னஸ் பண்ணுறவங்களோ வேண்டாம் அப்படின்ட்டாங்க. ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கிறவங்க அவங்க நிறையா வந்தாங்க ஏதோ. அப்புறம் அதெல்லாம் ஒன்றும் செட் ஆகலை. அப்புறம் எங்கள் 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 சொந்தத்தில் வந்து அனுப்பிச்சி விடுவாங்க மாப்பிள்ளை. அது எங்கள் பொண்ணு ஃபோட்டோ பார்க்க சொல்லுவேன். நான் இங்கிட்டும் சொல்ல முடியாமல் அந்த பக்கம் சொல்ல முடியாமல் எங்கள் பொண்ணுடைய ஆசை நிறைவேற்றணும்னு ஒரு பக்கம் மைண்ட் இருக்குது. ஃபுல் மைண்ட் அப்படி தான் இருந்துச்சு. அடுத்து எங்கள் எங்கள் அம்மா எங்கள் அந்த சர்க்கிளில் பார்த்தா அவங்க நம்ம சொந்த மதத்துக்குள்ள இல்லாமல் அப்படி படித்த மாப்பிள்ளை எந்த ஊரும் என்னமோ நமக்கு தெரியாது அப்படின்னு அவங்க ஒரு மைண்டில் இருந்தாங்க. இது என்ன பண்ணுறது எனக்கு ஒன்றும் புரியாமல் நான் முழு முழுக்க முழுக்க எங்கள் சின்ன பொண்ணுடைய இஷ்டத்துலேயே போகட்டும், படித்த மாப்பிள்ளை இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படி தான் நான் என்னுடைய மைண்டுக்குள்ளே தோணுச்சு. அப்புறம் ஆறு மாதம் ட்ரை பண்ணோம், எங்கேயுமே செட் ஆகலை. ஐயோ என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு எங்கள் சங்கம் இருக்குது, கொங்கு கொங்கு மண்டல சங்கம் அப்படின்னு ஒன்று இருக்குது, சென்னையில் இருக்குது, எல்லா பக்கம் இருக்குது. அந்த சங்கத்தில் கொண்டு போய் அது எங்கே இருக்குது என்னென்னு கூட எனக்கு தெரியாது. அப்புறம் ரொம்ப முடியாமல் ஒரு கண்டிஷன் தான். அப்பவும் எனக்கு எப்போவுமே உடல்நிலை சரி இருக்காது. அங்கே கொண்டு போய் எழுதி எழுதி வச்சுட்டு ஃபோட்டோ ஒன்று வச்சுட்டு வரலாம் அப்படின்ட்டு ஃபோட்டோ எடுத்து எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அங்கே போகிறப்ப ஒரு ஒரு பிரச்சனைன்னா அப்போ எங்களுக்கு அமௌண்ட்டு ப்ராப்ளம். அப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்கு ஜாயின் பண்ணி ஒரு ஒரு வருஷமாக ரெண்டு வருஷமாக வேலைக்கு போய்கிட்டு இருந்தா. அப்படி பதினெட்டாயிரரூபா என்னமோ வாங்கிட்டு இருந்தா அந்த புடிகாசுலாம் போக. அப்போ அப்புறம் போகிறப்ப வந்து இந்த என்ன ஏதோ ஒரு காரு, இந்த ஓலோ கார் இருக்கும்ல, அந்த மாதிரி அது ஒரு கார் தான். அந்த காரு வந்து அண்ணன் போ ஒரு ட்ரிப்பு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஃப்ரீ. அந்த மாதிரி வந்து இருக்குதுமா இது அப்படின்னா, சரி இந்த காரில் போயிடலாம் அப்படின்ட்டு அந்த ஃப்ரீயான காரில் தான் போனோம். போகிறப்ப அது எங்கேயோ ஒரு மூலையில் இருக்குதுங்க. அது எங் எந்த ஏரியானா கூட இப்போ எனக்கு தெரியாது. அங்கே போகிறதெல்லாம் போயிட்டோம். அதில் எழுதி வச்சு போட்டு அங்கே பார்த்துட்டு எல்லாம் வந்துட்டோம். அங்கே சில போ ஃபோட்டோஸ்லாம் இருந்துச்சு, அதை கூட பார்த்துட்டு வந்துட்டோம். நாங்கள் ஆனால் யாருக்கும் ஃபோன் பண்ணி கேட்கல. என்னுடைய ஃபோன் நம்பரு இது எல்லாம் கொடுத்து கேட்டு வந்துட்டோம். அப்புறம் வந்து ஒரு நாலஞ்சு நாளுக்குள்ளேயே ரெண்டு மூணு பேர் ஃபோன் பண்ணாங்க. பெங்களூரில் வந்து அந்த பையன் ஏர்போர்ட்டில் இருக்கிறாங்க. ஏர்போர்ட்டில் வந்து ஏதோ அந்த ஆஃபீஸில் ஏதோ ஒரு ஒர்க்கு போல் இருக்குது. பையனுக்கு முப்பத்தஞ்சு வருஷம் அந்த அந்த மாதிரி. அவங்க வ வர்றோம் அப்படி நாங்கள் பார்க்கறதுக்கு சரி வர சொன்னேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்கிட்டே இருந்தாங்க. இல்லை நீங்கள் வாங்க, கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு போங்க அப்படின்னேன். சொன்னதுக்கப்புறம் உங்கள் வற்புறுத்தலுக்காக நாங்கள் வர்றோம் அப்படின்னு வந்தாங்க அவங்க. பையன் கொஞ்சம் கலராக இருந்தாப்படி, எங்கள் பொண்ணை விட கொஞ்சம் கலராக இருந்தாங்க. நல்லா பாடி நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருந்தாப்படி. அப்புறம் அவங்க வந்து பார்த்துட்டு எங்கள் பொண்ணை பார்த்துட்டு அவங்க அந்த பையனுடைய அம்மாவுக்கு மூஞ்சி ஒரு மாதிரி சுழிச்சு வச்சுக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் அன்றைக்கி திங்கக்கிழமை அன்றைக்கி வந்து சிவபெருமானை கும்பிட்டு நல்லா கிராண்டாக வீடெல்லாம் டெக்கரேஷனில் இருந்தது. சாமிக்கிட்ட பழம் அது இதுன்னு எல்லாம் நிறைய வச்சுருந்தோம். அதை கூட கேட்டாங்க, ஒவ்வொரு திங்கக்கிழமை இப்படி தான் கும்பிடுவீங்களா அப்படின்னாங்க. ஆமாங்க இப்படி தான் கும்பிடுவேன் அப்படின்னேன். அப்போ நல்லா கும்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் சரி போய் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்ட்டு போயிட்டு கிளம்பி போயிட்டாங்க. வெளியே போனது காருக்கிட்ட கார் வரைக்கும் நான் போனேன். காரில் போய் ஏற்றிட்டு வந்தேன். அங்கனே அவர் சொன்னார், ஏங்க என்னங்க புள்ள அப்படி இருக்குது கரியர்னு, எப்படிங்க இதை செட் ஆகுது, நீங்கள் வாங்க வாங்கன்னு வற்புறுத்துனீங்களா, அதனால தாங்க வந்தேன், இல்லைன்னா வந்திருக்க மாட்டேன் அப்படின்னாங்க. எனக்கு மனசு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி பரவாயில்லைங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டேன். அப்புறம் கிளம்பி போயிட்டாங்க. மனசு ரொம்ப வே வேதனையாயிருச்சு. எங்கள் பொண்ணு ரொம்ப வேதனைப்பட்டா. அவள் அந்த மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டு வந்து ஃபேஸ்புக்கில் இருந்தாங்க. அவங்க எங்கள் பொண்ணுக்கு அப்போயே ரிக்வெஸ்ட் கொடுத்துருந்தாங்க. அந்த ஃபேஸ்புக் இது பா பார்த்துட்டு அதில் வந்து எங்கள் பொண்ணு என்னென்னா மெயில் போ அந்த ஃபேஸ்புக்லேயோ மெயில் ஏதோ மத்திக்கு சம்திங் அனுப்பிச்சி விட்ருந்தா. உங்கள் உங்கள் ஃப்ரெண்டு அவர் வந்து அவர் வேணால் நல்லா இருந்திருக்கலாம், இது பண்ணலாம், என்னை வந்து இப்படி தாழ்த்தி கருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம், மன மன வேதனைக்கு உண்டாக்குறாங்க. அது பிடிச்சிருந்தா க கட்ட போகிறீங்க, பிடிக்கலன்னா வேண்டான்ட்டு போகிறாங்க. இதை இதை போய் எதுக்கு கருப்பாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்கிறீங்க, அவரை விட நான் பல மடங்கு டேலண்டாக படித்து வச்சுருக்கேன் நான், அவருக்கு படிப்பு கம்மி தான், ஏதோ அவங்க ஏதோ வேலை பார்க்குறாங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கப்புறம் அவங்க எதுவும் ரிப்ளை கொடுக்கல. அது போயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு மாப்பிள்ளை வந்துச்சு. அது எங்கள் பொண்ணுக்கு சிரிச்சுட்டு சிரிச்சுட்டு பேச மாட்டா, ஒன்றும் பண்ண மாட்டா, அது பிடிக்க வேண்டான்ட்டா, அதையும் ரிஜெக்ட் பண்ணிட்டா. அடுத்து இன்னும் நிறையா பேர் கேட்டாங்க, ஃபோனில் கேட்கவும் பண்ணவும் இருந்தாங்க. ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு மனு மாப்பிள்ளைக்கும் பெரிய பெரிய கண்டிஷன்லாம் போட்டு கேட்டாங்க. அது அப்புறம் எனக்கு செட் ஆகலை. லாஸ்ட்டில் வந்து என்னடா பண்ணுறது, ஆறு மாதம் அலையாக அலைஞ்சு தோலும் எலும்புமா போயிட்டு அந்த அளவுக்கு உடம்பு முடியாமல் போயிடுச்சு.
அது எங்கள் மருமக வந்து அன்றைக்கி வந்து கால் பண்ணாங்க. ஒரு நாள் புதன்கிழமையோ என்னமோ ஞாபகம் இல்லை, கால் பண்ணாங்க. கால் பண்ணங்காட்டி அப்புறம் பேசினேன். துர்காவோடைய அம்மாவா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் அப்படின்னு. அப்புறம் பேசிட்டு இந்த அப்பா பேசுகிறாங்க அப்படின்னு கொடுத்தா அப்படி. அப்புறம் அவங்க பேசினாங்க. இது மாதிரி பொண்ணு பார்த்தோம்மா, உங்கள் பொண்ணு எங்களுக்கு பிடிச்சிருக்குது, நாங்கள் வந்து பார்க்கலாமா வர்றோம் அப்படின்னாங்க. ஆ சரி வாங்க அப்படின்னேன். அவங்க வந்து வீடு வீடு வச்சுருந்தாங்க. ஐயோ என்னடா இந்த இது பிடிச்சிக்கிட்டு போதெல்லாம் எப்படா. வீடு வச்சுருந்தாங்க, சொந்த வீடு சென்னையில். அப்புறம் அவங்களுக்கு தகுந்த அளவுக்கு ஏதோ போய்கிட்டு இருந்துச்சு. ரயில்வே இதில் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆனவர், பென்ஷன் வரும், அதை பார்த்து இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஏண்டா புச்சிக்கா எங்கே போயிட்டான் இந்த ஆணி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணாங்க. அப்புறம் மருமக அவர் தான் மறுபடியும் வாங்கி பேசினார். அட்ரஸ் இதெல்லாம் கேட்டாங்க, சொன்னேன். அப்புறம் மறுநாளே வந்தாங்க. வந்தப்போ காரில் வர்றப்போ கொஞ்சம் அவங்க மேக்கப்லாம் போட்டு வந்திருந்தாங்க. ஆனால் கலர் தான் ரெண்டு பேரும் ஈக்குவல் கலராக இருப்பாங்க. எங்கள் சொல்லப்போனால் எங்கள் பொண்ணை விடவே அவங்க கொஞ்சம் கலராக தான் இருந்தாங்க. முகம் மட்டும் கொஞ்சம் கருப்பாக இருக்கும். அதை வெயிலில் போகிறது, வண்டியில் போகிறது, வரதில் இதாக இருக்கும்ல, அதுக்கு வந்து மேக்கப் போட்டிருந்தாங்க. காரில் வந்தாங்க. அது பார்க்க வர்ற அன்றைக்கே எல்லோரும் எங்கள் அண்ணா இது எல்லாருமே வர சொல்லிட்டேன். அது கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டே நான் ஃபோட்டோலாம் பார்த்து பிடிச்சிச்சு பண்ணிட்டோம். அப்புறம் எல்லோரும் எங்கள் அங்கே அண்ணாங்க இது எல்லாருமே வந்திருந்தாங்க. வந்துட்டு உள்ளே வர்றாங்க, கார் நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டுறப்ப நான் தான் ஓடி போய் பார்த்தேன் வேகமாக வந்திருக்காங்க. கார் கண் கண்ணாடிக்குள்ளே பார்த்தா நல்லா கலராக சிவப்பாக தெரிஞ்சாங்க. கொஞ்சம் மேக்கப் போட்டுருந்தாங்களா, கலராக நல்லா சிவப்பாக தெரிஞ்சாங்க. டேய் என்னடா மாப்பிள்ளை சூப்பராக கலராக இருக்காங்கடா, டே என்னடா பண்ணுறது, இதுவும் புட்டுக்கிட்டு போயிருமாடா அப்படின்னு. ஆ அப்படியாம்மா, ஐயோ கலராக இருக்காங்களா அப்படின்னு சொன்னாங்க எங்கள் பொண்ணு. சிம்பிளாக தான் மேக்கப் பண்ணுறது. எதில் ஒரு சும்மா காட்டன் புடவை, என்னுடைய புடவை கட்டி விட்டு சிம்பிளாக தான் பண்ண. செயின் இருந்துச்சுல அந்த செயின், அது அன்றைக்கெல்லாம் போட்டதில்ல அந்த செயின், அது அவ்வளோதான் அப்போல்லாம் இருந்தது. இருந்தாங்க. அப்புறம் அது போட்டு உள்ளே வந்தாங்க. உள்ளே வந்து பார்த்ததுக்கப்புறம் நார்மல் இருந்தாங்க, கலராக இருந்தாங்க, மேக்கப் போட்டதுனால கொஞ்சம் இதாக இருந்துச்சு. அப்புறம் எங்கள் பொண்ணு கொண்டு போய் காப்பி வச்சு கொடுத்தா எல்லாம் கொடுத்தா அப்படி கொடுத்ததே அவங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு. பொண்ணு வந்து அவங்க அம்மாளுக்காகட்டும் அவருக்காகட்டும் எல்லாம் பிடிச்சிக்கிச்சு. பிடிச்சிட்டு திரும்ப அப்போவே வாங்க, அவங்க எங்கே பொண்ணு திரும்ப கிடைக்காம போயிருமோ என்னமோ அப்படிங்கிறதுக்காக அவங்க ரொம்ப வற்புறுத்தி.